சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அப்போ இனி பழைய pension முறை வரவே வராதா? மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஷாக், நடந்தது என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டு உள்ள நிலையில் இனி மத்திய அரசு ஊழியர்களுக்கு பழைய pension முறை வர வாய்ப்பே இல்லை என்று தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் உறுதிப்படுத்தப்பட்ட ஓய்வூதியம் மற்றும் உறுதியளிக்கப்பட்ட குடும்ப ஓய்வூதியத்திற்கு வழி ஏற்படுத்தும் விதமாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு, அதாவது UPS, மத்திய அரசு கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி கொண்டு வந்தது. அதன்படி pension திட்டத்தில் பெரிய அளவில் இதன் மூலம் மாற்றங்கள் செய்யப்பட்டு உள்ளன. புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து பெரிய அளவில் மாற்றங்கள் செய்யப்பட்டு உள்ளன. மேலும் இனி பழைய pension முறை வர வாய்ப்பே இல்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ஒருங்கிணைந்த pension முறை வந்துள்ளதால் இனி பழைய pension முறை வர வாய்ப்பே இல்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதன் பயன்கள் சில தற்போது வந்துள்ள ஒருங்கிணைந்த pension முறையில் இருந்தாலும் பழைய pension முறை முழுமையாக இனி அமலுக்கு வராது. புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளத்தில் 10% பென்ஷனுக்கு கொடுக்க வேண்டும் மற்றும் அரசாங்கம் 14% பங்களிக்க வேண்டும். அதன்படி இதை அரசு முதலீடு செய்யும். இறுதியில் அந்த முதலீட்டு கார்ப்பரேட் சந்தை வருவாயை பொறுத்து கடைசி கட்ட pension தீர்மானிக்கப்படும். அதுவே பழைய ஓய்வூதிய முறையானது ஒரு பணியாளரின் கடைசி ஊதியத்தில் 50% என்னவோ அந்த அளவிற்கு நிலையான ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் அளித்தது. இப்போது புதிய முறையால் கடைசி ஊதியத்தில் 38 முதல் 42% என்னவோ அந்த அளவிற்கு மட்டுமே ஓய்வூதியம் கிடைக்கிறது. தற்போது உள்ள புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளத்தில் 10% பென்ஷனுக்கு கொடுக்க வேண்டும். இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் கண்டிப்பாக அமலுக்கு வராது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. மேலும் ஒருங்கிணைந்த pension திட்டம் UPS திட்டத்தின் கீழ் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுவதற்கு முந்தைய 12 மாதங்களிலிருந்து சராசரி அடிப்படை ஊதியத்தில் 50% ஓய்வூதியமாக பெறுவார்கள் என்று முடிவெடுக்கப்பட்டு உள்ளது. அடிப்படை ஊதியத்தில் 50% சமமான இந்த முழு ஓய்வூதியத்திற்கு தகுதி பெற ஊழியர்கள் குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் பணியை முடித்திருக்க வேண்டும். அடுத்த நிதியாண்டிலிருந்து தேசிய ஓய்வூதிய திட்ட சந்தாதாரர்கள் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியத்தை வழங்கும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு, அதாவது UPS மாறுவதற்கான ஆப்ஷன் வழங்கப்படும். மேலும் புதிய ஓய்வூதியம் UPA இரண்டில் ஒன்றை அவர்கள் தேர்வு செய்யலாம். UPS ஓய்வூதிய திட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை விட அதிக pension கிடைக்கும். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கும் தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெற்றவர்கள் குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் பணியை முடித்திருந்தால் கடைசி 12 மாத சேவையின் சராசரி அடிப்படை ஊதியத்தில் 50% ஓய்வூதியமாக பெறுகிறார்கள். 10 முதல் 25 ஆண்டுகள் பணிபுரிபவர்களுக்கு அவர்களின் பணி காலத்துக்கு ஏற்றவாறு ஓய்வூதியம் வழங்கப்படும். மேலும் இந்த புதிய திட்டம் கடந்த ஆகஸ்ட் 1, 2025 முதல் அமலுக்கு வந்தது. மார்ச் 31, 2025க்குள் ஓய்வு பெறுபவர்களுக்கு இந்த திட்டத்தின் பலன்கள் பொருந்தும். மேலும் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பணிபுரியும் ஊழியர்களுக்கு, குறிப்பாக குறைந்த ஊதிய விகிதத்தில் உள்ளவர்களுக்கு அடிப்படை நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் குறைந்தபட்சம் 10,000 மாத ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் அளிக்கிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.